Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மிகப்பெரிய மாநாட்டை, அதாவது உரிமை மீட்பு போராட்டத்தை வந்து சீமான் அவர்கள் தொடங்க இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில இதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து நிறைய சின்ன சின்ன பேரவைகள் வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கல் போராட்டத்துக்கு வந்து சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்து எல்லா பக்கத்துல இருந்துமே கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை ஜே செந்தில்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, வணக்கம், எங்களை போன்ற சாதாரண சம்சாரிகளுக்கு ஆடு மாடுகளுக்கான உரிமை மீட்பு போராட்டத்தை கையில் எடுத்த முதல் அரசியல் கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு எமது பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தும், ஜூலை 10ஆம் நாள் நடக்கும் மதுரை போராட்டத்திற்கு எமது பேரவையின் முழு ஆதரவையும் பங்கெடுப்பையும் அளிப்போம் என்று இக்கடிதம் வாயிலாக தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க ஒரு லெட்டர் மூலமா தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மாதிரியான சின்ன சின்ன பேரவைகள் என்னைக்குமே வந்து திமுக கண்டுக்கிட்டதும் கிடையாது. அவங்களுக்கு பெரிய கட்சிகள் மட்டும் தான் முக்கியம் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் இதெல்லாம் மிக பெருசா பேசுவார், இதை மிக பெருசா வந்து கொண்டாடுவார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏற்கனவே சீமான் அவர்கள் கிட்ட 6-7 சின்ன சின்ன பேரவைகள், சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணியில இருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து மறுபடியும் இந்த மாதிரியான சின்ன சின்ன பேரவைகள் சேரும்போது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஆதரவு சீமான் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எந்த அரசியல்வாதியும் ஆடு மாடுகளுக்கான ஒரு உரிமை மீட்பு போராட்டத்தை வந்து பண்ணதே கிடையாது. சீமானவர்கள் கிட்ட கேட்கும் போது அது பேச முடியாது, அதுக்கும் சேர்த்து நான் தான்டா பேசணும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நான் எந்த ஒரு அரசியல் கட்சியில் எந்த ஒரு ஸ்டேட்லயுமே பார்க்க முடியாது அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.